எங்களுடைய வீடமைப்புத்துறை அமைச்சு வீடமைப்புத்துறை அமைச்சிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அமைச்சராக இருந்தார். அந்த காலத்திலே அதே போல அந்த வீடமைப்பு திட்டம் கௌரவ அமைச்சர் அவர்கள் மன்னாரிலே, வவுனியாவிலே, முள்ளத்திலே, வடக்கிலே, கிழக்கிலே எல்லா பகுதியிலும் அரைகுறையாக கட்டப்பட்டு கிடக்கிறது. அந்த மக்கள் மழை வந்தால் தூங்க முடியவில்லை. நாங்கள் போகின்ற பொழுது டிசிபி கூட்டத்துக்கோ அல்லது மக்களை சந்திக்க சென்றால் வந்து அழுகிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அரைகுறையாக கட்டிவிட்டு ஆட்சி மாறியது கோட்டாபய அரசாங்கம். அவர்கள் அதை கண்ணை மூடிக்கொண்டு இருந்தார்களே ஒழிய ஒரு ரூபாய் கூட அந்த மக்களுக்கு கொடுக்கவில்லை. அதே வேலையை நீங்களும் தயவு செய்து செய்யாதீர்கள். அதனால் தான் துரத்தி அடிக்கப்பட்டார். அவருடைய அந்த இனவாத இதுதான் யாருக்கும் நடக்காத பெரிய அநியாயம் அவருக்கு நடந்தது. ஏன் இப்படியான சிந்தனை?
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
எனவே சஜித் பிரேமதாச சஜித் பிரேமதாச ஆரம்பித்தாலும் அது மக்களுக்கான வீடுகள். அது தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள், அந்த அப்பாவி மக்கள், ஏழைகள். எனவே அவர்களுக்கான அந்த மீதி பணத்தை கொடுத்து அந்த வீடுகளை கட்டி முடிக்க உதவி செய்யுங்கள். அதே போலதான் சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை நான் கட்டினேன். இருபது வீத வேலை முடிந்திருக்கிறது. அந்த எண்பது வீத வேலை செய்யாமல் கடந்த அரசாங்கம் நாலு வருஷமாக அதை இழுத்தடித்தார்கள். உங்களிடத்திலே அன்று நான் அந்த ப்ரொபோசலை தந்தேன் ப்ரொபோசலை தந்தேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து உங்களிடம் பணம் இருந்தால் அதை கட்டித்தாருங்கள், இல்லை என்றால் அதை வெளிநாட்டு இஆர்டி ஊடாக நீங்கள் அனுப்பினால் நான் ஒரு வேறு நாடுகளோடு நான் கதைத்திருக்கிறேன். அவர்கள் நிதி தர தயாராக இருக்கிறார்கள். அதை அவசரமாக உங்களுடைய அமைச்சு யூடிஏ உங்களுடைய டைரக்டர் ஜெனரலுக்கு நல்லா தெரியும். அவசரமாக அதை இஆர்டி ஊடாக அந்த ப்ரொபோசலை நீங்கள் செய்திருந்தால் அந்த பணத்தை உங்களோடு கதைச்சு பேசி நான் எடுத்து அதை அவசரமாக கட்டி முடிக்க முடியும். இல்லாட்டி அரச பணம் அநியாயமாக நாசமாக்கப்பட்டுவிடும்.
අවස අවසන් කරන්න.
ஓ எனவே அந்த விஷயத்திலும் கவனம் செலுத்துங்கள் என்று கேட்டு, அதே போல ரயில்வே துறையையும் மேம்படுத்துங்கள். இந்த நாட்டிலே நவீன ரயில்வே துறை இந்தியாவை போய் பாருங்கள், எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அதே போல சிடிபி
අවසන් කරන්න මන්ත්‍රී.
தேர்ட்டி செகண்ட்ஸ் சிடிபி அதே அதுவும் ஒரு நஷ்டத்தில் இயங்குகின்ற நிறுவனமாக மாறி இருக்கிறது. பிரைவேட் பஸ்கள் எல்லாம் ஒரு பஸ்காரன் பத்து பஸ் எடுக்கிறார்கள். எனவே அதிலேயும் ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
අවස්.
நன்றி.